வணக்கம். இந்த ஜீவா சினிமாவில் நாம் பார்க்க போவது வழக்கமாக நம்ம சினிமா சேனலில் சினிமா செய்திகள் மட்டும் இல்லை, சினிமா செய்திகளுக்கு பின்னால் உள்ள சமூக அரசியல் பிரச்சனைகள் குறித்து பேசுவோம். அதான் நம்ம ஜீவா சினிமாவினுடைய தனித்துவம். நம்ம ஜீவா சினிமா பார்வையாளர்கள் வெறுமனே சினிமா ரசிகர்களாக மட்டும் இருக்க மாட்டாங்க. சினிமாவை வேறு வேறு கோணத்தில் அணுகக்கூடிய ஒரு வித்தியாசமான சமூக ஆய்வாளர்களாகவும் தனித்துவமிக்க அரசியல் பார்வையாளர்களாகவும் இருப்பாங்க. அந்த விதத்தில் blue sattai maran அவர்கள் நடிகர் vijay குறித்து ஒரு கருத்து போட்டிருக்காரு. அந்த கருத்து குறித்து நம்ம ஒரு திறனாய்வு செய்யணும். அது குறித்து ஒரு பார்வை இன்றைய இளைஞர்களுக்கு தேவைன்னு பார்க்குறேன். ஏன்னா பொதுவாக சினிமா நடிகர்களுடைய அரசியல் என்பது எந்த அளவுக்கு யதார்த்தமான சமூக பிரச்சனைகள் அரசியல் நிகழ்வுகளிலிருந்து தள்ளி நின்று வெறும் ஒரு விளம்பர கவர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறத blue sattai maran வந்து சொல்லியிருக்கார். blue sattai maran விஜய்க்கு எதிரி கிடையாது. அவர் vijay, அஜித், ரஜினி, கமல்னு ஒருத்தரையும் விடாமல் கலாய்ச்சி எடுக்கக்கூடியவர். ஆனால் அதே சமயம் விஜயகாந்த் இறந்தபோது எல்லா நடிகர்களையும் போட்டு சாட்டை எடுத்து வாங்கு வாங்குன்னு வாங்கினார். எந்த நடிகரையும் விட்டு வைக்கல. இந்த நேரத்தில் நீங்கள் ஃபாரின் போகிறீங்க, நியூ இயர் கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க, ஏண்டா உங்களையெல்லாம் வாழ வச்ச ஒரு நடிகன் செத்து போயிருக்கிறான், உங்களுக்காக சங்கம் வச்சவன், உங்களை பல பேருக்கு அறிமுகம் கொடுத்து வாழ வச்சு ஃப்ரீயாக நடித்து கொடுத்து என்னென்னமோ பண்ணவன் அவன் அவன் சாவு கூட உங்க நீங்கள் வரமாட்டீங்களான்னு கேட்டவர் blue sattai maran. அதனால் blue sattai மாறனை பலர் வந்து இவருக்கு சினிமாவே பிடிக்காது அப்படி இப்படின்னாலும் அவர் துல்லியமாக அடிப்பார். ஒரு பெரிய நடிகருங்கிற எந்த பிம்பத்துக்கும் மயங்க மாட்டார். இவர் ரஜினி, இவர் கமல், இவர் vijay, அஜித் ரசிகர்கள் அதிகம், எதையும் பார்க்க மாட்டார். எல்லாத்தையும் சாட்டை எடுத்து அடிப்பார். அந்த விதத்தில் இந்த முறை சாட்டை எடுத்து சல்லு சல்லுன்னு யார் அடிச்சிருக்காருன்னா நடிகர் விஜயத்தான் வெளு வெளுன்னு வெளுத்திருக்காரு. அவருடைய வழக்கமான விமர்சன கணைகளாக என்ன சொல்லியிருக்காருன்னா, பொள்ளாச்சியில் குற்றவாளிகள் இப்போ அவங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஜனநாயக அமைப்புகளும் மகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க. ஏன்னா ஆறு வருடங்கள் போராட வேண்டியது இருந்திருக்கு. கடந்த அதிமுக அரசியல் கண்டுபிடிக்கப்பட்டு வீடியோ எடுக்கப்பட்டு எஃப்ஐஆர் போட வைக்கிறதுக்கு போராடி இவ்வளோ விஷயம் நடந்து இன்னைக்கு இவ்வளோ தூரத்துக்கு பிறகு சிபிஐக்கு மாற்றி இன்றைக்கி தான் தண்டனை கிடச்சிருக்கு. இதுலேயும் ரெண்டு மூணு பேர் மிஸ் ஆகிட்டாங்கங்கிற செய்தி நம்ம ஜீவா டுடேல கூட அது தொடர்பாக nahkeeran prakash பேசியிருந்தார். vijay இதுக்கு ஒரு கருத்து போட்டிருந்தார். அது blue sattai maran சொன்னார். அரை பக்கத்துக்கு நிறைய எழுதியிருந்தார். ஸோ இதுக்கு காரணமானவர்கள், இதற்கு பின்னால் உள்ள அரசியல் சக்திகள், இதுக்கு காரணமான பணக்காரர்கள் யாரையும் விட்டுறக்கூடாது அப்படின்னு எழுதிப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டது மகிழ்ச்சி, உங்களுக்கு தண்டனை கிடைத்தது மகிழ்ச்சி, பெண்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்தால் தொண்ணூறு நாளுக்குள்ளே வரணும்னு எங்கள் செயற்குழுவில் போட்டிருந்தோம். சரி, இதெல்லாம் போட்டிருக்கீங்க. குற்றவாளிகள் குறித்து ஒரு வார்த்தை கூட இல்லை. குற்றவாளிகள் ஆ இவங்களுக்கு தண்டனை கிடைச்சது மகிழ்ச்சி, இதுதான் தவெகவினுடைய கொள்கை, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா தொண்ணூறு நாளில் நாங்கள் தீர்ப்போம், எல்லாம் சரிங்க. இந்த குற்றவாளி குற்றவாளியை எந்த பின்னணியில் பண்ணார், அவருக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அரசியல் இருக்கா, யாரும் அரசியல் ஆளுமைகள் நபர்கள் இருக்காங்களா, ஏதாவது ஒரு கட்சியுடைய மாவட்ட செயலாளர் நகர செயலாளர் இருக்கிறாங்களா, அரசியல்வாதிகள் இருக்கிறாங்களா, யாருடைய ஆட்சியில் நடந்தது, எத்தனை ஆண்டு காலம் நடந்தது, உடனே அந்த பொண்ணு போய் கதறிட்டு அவங்க அண்ணன் போய் இந்த மாதிரி என்னைய ட்ரெஸ்ஸை நகட்டி வீடியோ எடுத்து மிரட்டுறாங்கன்னு அந்த பொண்ணு சொன்ன உடனே போலீஸ் பதிவு செஞ்சு கைதானாங்களா, இல்லை நக்கீரன் போன்ற இதழ்கள் இறங்கி, நான் குறிப்பாக nahkeeran prakash போன்றவர்கள் இறங்கி அங்கேயே பொள்ளாச்சியிலேயே படுத்து தூங்கி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் இதை கொடுங்க, இந்த விஷயத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்களா? எஃப்ஐஆர் போட வைக்கிற வரையும் அதிமுக எப்படி பிஹேவ் பண்ணுச்சு? எதிர்கட்சிகள் எத்தனை போராட்டத்தை நடத்தினாங்க? குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தை சேர்ந்த ஒவ்வொரு பெண்களும் தெருவில் இறங்கி, பொள்ளாச்சியில் உள்ள கல்லூரி மாணவிகள் தெருவில் இறங்கி, கல்லூரி மாணவர்கள் தெருவில் இறங்கி போராடும் போது போலீஸ் அடிக்க வந்தப்போ ஒவ்வொரு காலேஜ் பொண்ணு நின்றே, பொண்ணு என்னை அடிச்சுட்டு என் ஃப்ரெண்டு பையனை அடிடா, என் கூட படிக்கிறவன்டா, என்னுடைய மானத்துக்காக நிற்கிறான்டா, என்னுடைய சுயமரியாதைக்காண்டி என் ஃப்ரெண்டு ஆம்பளை பையன் நிற்கிறான்டா, நான் காலேஜ் பொண்ணு, என்னை அடித்து மண்டையை உடைச்சிட்டு என்னையை கொன்னுட்டு என் ஃப்ரெண்டை தொடுறா அப்படின்னு ஆம்பளை பசங்களை பாதுகாத்து பொண்ணுங்க நின்னாங்க சார் பொள்ளாச்சியில். அப்போ காவல்துறை எவ்வளோ அராஜகம் பண்ணுச்சு, அது யாருடைய காவல்துறை? இது குறித்தெல்லாம் எதுவுமே விஜய் சார் பேசலை. அவர் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு திமுக அரசை இப்போ இது பண்ணு, அண்ணா யூனிவர்சிட்டியில் யார் அந்த சாரு, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் அவர் திருப்பி திருப்பி கேட்க தெரியும். கட்சி கொள்கை என்னன்னா ஆளுநரை எதிர்ப்போங்கிறது, அப்புறம் ஆளுநர்கிட்ட போய் டிஎம்கே அரசை பற்றி நடவடிக்கை எடுங்கன்னு ஆளுநர்கிட்டே போய் கொடுக்குறது. அப்போ எதுலேயுமே தெளிவு கிடையாது. ஒரே ஒரு விஷயத்து தெளிவாக இருக்கார், இப்போ உள்ள மாநில அரசை நீங்கள் எதிருங்க, பிஜேபி ஏடிஎம்கே எதிர்க்காதீங்க, இப்படி போகிற போக்கில் சொல்லுங்களே ஒழிய பி திமுக மட்டும் தான் எதிர்க்கணும். ஏடிஎம்கே அரசியல் இது நடந்தது என்று கூட ஒரு வரி இல்லைங்க. அதிமுக ஆட்சியில் நடந்தது. அதில் இப்போ குற்றவாளின்னு சொன்னதில் பல பேர் அதிமுக காரங்க, கட்சியை சேர்ந்தவங்க. அதெல்லாம் ஒரு வரி கூட விஜய் வாயிலிருந்து வரல. ஒரு கட்சியை சேர்ந்தவர்கள் இதில் காப்பாற்றப்பட்டு கொண்டிருந்தார்கள் இவ்வளவு காலமாக, எஃப்ஐஆர் கூட போடலை. என் கல்லூரி மாணவர்கள், என் நண்பா நண்பிகளே, நீங்க களத்தில் இறங்கி தான் நடந்துச்சுன்னு ஒரு வரி இல்லையே. கல்லூரி மாணவிகளே, இந்த அரசு பயங்கரவாதத்தை எடுத்து என் கல்லூரி பொள்ளாச்சி கல்லூரி மாணவிகள் மாணவர்கள், என் நண்பா நண்பிகள், அதுல உங்க ரசிகர் கூட இருக்கலாம், நீங்க களத்தில் நின்றதால் கிடைத்த வெற்றி, கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் களத்தில் நின்றதால் கிடைத்த வெற்றி, நக்கீரன் போன்ற புலனாய்வு பத்திரிகைகள், பிரகாஷ் போன்ற செய்தியாளர்கள், கோபால் போன்ற மூத்த பத்திரிகையாளர்கள் களத்தில் இறங்கியதால் துணிஞ்சு அந்த கவர்மெண்ட்டை எதிர்த்து நின்ற பத்திரிகையாளர்கள் சார். கவர்மெண்ட்டுக்கு ஜால்ரா போடுற பத்திரிகையாளர் கிடையாது. அந்த கவர்மெண்ட்டு அவங்களுக்கு எதிராக இருக்கு, அதை எதிர்த்து அந்த பத்திரிகை நிற்குது. அந்த அரசை எதிர்த்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் நிற்குது. புரியுதுங்களா? இல்லை திமுக அதிமுகங்கிற பிரச்சனை இல்லை. எந்த கவர்மெண்ட்ல நடந்திருக்கு? அதிமுக கவர்மெண்ட்டு, எடப்பாடி கவர்மெண்ட்டு, இதில் யார் யார் பேர் அடிபட்டுச்சு, இதை பற்றிலாம் விஜய்க்கு தேவையே இல்லை, தெரிய வேண்டிய அவசியம் இல்லை அவருக்கு. இது இன்னைக்கு ஒரு பொலிட்டிசைஸாக மார்க்கெட் பண்ணுமா, ஆ இந்த நேரத்தில் நான் பெண்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன்னு ஒரு வரி ஒன்றும், அதை விட்டுருங்க. அதைத்தான் blue sattai maran சொல்கிறாரு. அது எப்படி சார் அதிமுக அரசில் நடந்த ஒரு விஷயத்த அதிமுகங்கிற பேர் இல்லாமலே போட்டிருக்கீங்க? blue sattai maran கேட்குறாரு. ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல நடந்த, டிஎம்கே கவர்மெண்ட்ல நடந்தப்ப டிஎம்கே பற்றி கேட்குறீங்க, ஓகே. ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல நடந்துச்சு, ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல எஃப்ஐஆர் பதிவு செய்யலை, ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல குற்றவாளிகளை சேர்க்கவே போராடினாங்க, நக்கீரன் பத்திரிகை போராடிச்சு, இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் போராச்சு, கல்லூரி மாணவிகள் போராடினாங்க. இவ்வளோ போராடி வேற வழி இல்லாமல் பேர் சேர்த்ததுக்கு அப்புறம் அவங்கள கட்சியிலிருந்து நீக்கிறாங்க.
இவ்வளோ விஷயம் நடந்தது எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஷூட்டிங்கில் இருந்திருப்பீங்க, யார்ட்டையா கேட்டாவது தெரிஞ்சுக்கலாம்ல, கேட்கணும்ல. இந்த தப்பு எந்த ஆட்சியில் நடந்தது, இப்போ என்ன ஆட்சி நடக்குது, அப்போ என்ன ஆட்சி நடந்தது, யார் ஆட்சியில் நடந்தது, இந்த குற்றவாளிகள் அதிமுகவுடன் தொடர்புடையவர்களா, அதிமுக பிரமுகர்களா, நிர்வாகிகளா? அதெல்லாம் எல்லா பேப்பர்லையும் போடுறாங்களே. அதிமுக நகர செயலாளர், பொள்ளாச்சி நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர் பேர் முதற்கொண்டு போடுறாங்களே. அதை பார்த்தும் கூட அதிமுகங்கிற பேரை மட்டும் எடுத்துட்டு நாசுக்கா இவர் பேசியிருக்கிறார் என்றால், இது blue sattai maran சொல்லியிருக்கார். எந்த திமுக காரங்களும் கம்யூனிஸ்ட் விடுதலை சிறுத்தைகள் பேசலை, vijay எதிர்ப்பாளர்கள். ஒரு blue sattai maran ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, அதிமுக அப்படிங்கிற வார்த்தை கூட இல்லை, எடப்பாடிங்கிற வார்த்தை வார்த்தை கூட இல்லை, உங்கள் ஆட்சியில் தானே சார் நடந்துச்சு இவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்ட்டு. நீங்கள் தான் நீங்கள் தான் திமுக அதிமுக ரெண்டுக்கும் மாற்று தானே, அப்புறம் ஏன் அதிமுக விமர்சிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் ரெண்டு பேருக்குமே ஆல்டர்னேட்டிவ் தானே சார், ரெண்டு கட்சியும் போகணும், நீங்கள் தானே ஆட்சிக்கு வரணும். அப்போ அதிமுக துணிஞ்சு திட்ட வேண்டியதானே? இது அதிமுக ஆட்சியில் நடைபெற்றது பார்த்தீங்களா? அதிமுக ஆட்சி அரசியல் அரசியல் பாதுகாப்புடன் இருந்திருக்கிறார்கள். எஃப்ஐஆர் போடவே இவ்வளவு நாள் ஆயிருக்கு பாருங்க, நாங்களாம் ஆட்சிக்கு வந்து அப்படி கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லலாமே. அப்படிலாம் சொல்லலை, அந்த பேரே படாம. அதே போல் பாஜக பற்றி பேசவே மாட்டாங்க. ட்ரம்ப் இப்போ மிரட்டியிருக்காரு, ட்ரம்ப் இப்படி பேசியிருக்காரு, நம்ம நாட்டை பற்றி எப்படி ட்ரம்ப் பேசலாம், அதெல்லாம் விஜய்க்கு என்னன்னே தெரியாது. ட்ரம்ப்னா யார் என்னன்னு தெரியுமான்னு தெரியல. ஜேடி வாரன்ஸ் யார், ட்ரம்ப் யார், அவர் எப்படி அறிவிக்கலாம், அதெல்லாம் தெரியாது. ஏன்னா அது மோடி சம்மந்தப்பட்டது, பிஜேபி சம்மந்தப்பட்டது, அதை பற்றிலாம் பேசக்கூடாது, தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம்ம பாடுக்கா ப பனையூரில் இருக்கலாம். அப்போ இது ஒரு ஸ்கிரிப்டடு பாலிடிக்ஸுங்கிறது தெரியுதா இல்லையா? ஒரு வெளிப்படையான நேர்மையான அரசியல் இல்லை. வலதுசாரி பத்திரிகைகள் vijay முதலமைச்சர் ஆவார்னு வலதுசாரி தினசரிகள்லாம் போடுறாங்க. அப்போ vijay யாருன்னு வெளிப்படையாக தெரியுது இல்லையா? அதை தான் blue sattai maran சொல்கிறார். பிஜேபிக்காரன் எல்லாருமே விஜயை கொண்டாடுறாங்க, பிஜேபிக்காரங்க வலதுசாரிகள் எல்லாரும் பிஜேபி விஜயை கொண்டாடுறாங்க. அப்போ vijay யார்? கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டை வாங்குறதுக்காண்டி, ஏன்னா பிஜேபிக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு போட மாட்டாங்க, அதனால் அந்த ஓட்டை டிஎம்கே சைடோ மற்ற முற்போக்கு அமைப்புகளுக்கு போகாமல் தடுக்கிறதுக்காண்டி vijay வச்சிருக்காரே ஒழிய, இவருக்கென்று திராவிட இயக்க சித்தாந்தமோ தமிழ் தேசிய அரசியலோ இடதுசாரியோ இந்துத்துவ அரசியல் எதுவுமே இல்லாத ஒரு நபர் தான் அப்படிங்கிறத தான் blue sattai maran சொல்றாரு. அதிமுகங்கிற பேரை சொல்லவே பயப்படுறாரு இவர். இவர் என்ன, இவர் இது பேர் அறிக்கையா அப்படின்னு கேட்டது யாரு? blue sattai maran. நேர்மையாக இருந்தால் blue sattai maran கேட்ட இந்த கேள்விகளுக்கு நேர்மையாக அவர்கள் பதில் சொல்லணும். vijay உன்னை தவெக ஆதவ் அர்ஜுனா போன்றவர்களோ புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களோ இவருக்கு blue sattai maran கேட்போம். அரசியல்வாதிகளை விடுங்க, blue sattai maran கேட்ட கேள்விக்கு பதில் சொல்வார் என்றே நாம் எதிர்பார்ப்போம். இது போன்ற சினிமாவின் பல்வேறு பரிணாமங்கள், பின்னால் உள்ள அரசியல் போன்ற பல்வேறு நிகழ்வுகள், சமூக தாக்கங்கள், அரசியல் புரிந்துணர்வுடன் கூடிய நிகழ்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஜீவா cinema சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.